ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Tnagar Ranganathan ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ரத்னா ஸ்டோர் வந்திருக்கோம். இங்கே வந்து அழகழகான இட்லி பாத்திர கலெக்ஷன் வந்து நிறைய விதமாக வச்சுருக்காங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி ஃபுல்லாகவே நம்ம இட்லி பாத்திர கலெக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விதத்தில் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் வந்து ஆடி சேலில் பாத்திர வகைகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. இங்கே வந்து அலுமினிய இட்லி பாத்திரம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டீலில் வரக்கூடியது, இந்த அலியம், அந்த மாதிரி எல்லா வெரைட்டிலையுமே இட்லி பாத்திரம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கக்கூடிய பொருளுக்கு டிஸ்கவுண்ட்டுமே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே நான் கொடுக்குற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அது வந்து அலுமினியத்தில் சின்ன சைஸில் வரக்கூடியது. 3 3 6 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடிய சைஸ் வந்து உங்களுக்கு 300 ரூபா 350 ரூபா ரேஞ்சில் வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுல்லாக ஸ்டீலில் வரக்கூடியது. 575 ரூபா ப்ரைஸில் வருது. எத்தனை இட்லி கவுண்டிங் வந்து உங்களுக்கு வேணுமோ அவ்வளோ பெரிய சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம மாற்றி மாற்றி பார்க்குறோம். அலுமினியமும் வச்சுருக்காங்க, மேலே வந்து உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுமே கிடைக்கிது. இது வந்து 620 ரூபாயில் 9 இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. ஹோல்ஸ் வந்து கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் வந்து கிளாத் போட்டு வேக வைக்கிற மாதிரி இருக்கும். நல்ல குவாலிட்டியாகவே இருக்கும். ஸோ ரத்னா ஸ்டோர் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாத்திர வகைகள் வந்து நல்லாவே தரமான பாத்திரமாக வந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு கவுண்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள். 635 ரூபாய்க்கு 12 இட்லி வரா மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஆனந்தா அப்படிங்கிற பிராண்டில் இருக்கக்கூடியது தான். ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இது வந்து உங்களுக்கு 762 ரூபாயில் சேம் வந்து 12 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு கிளாத்து போட்டு வேக வைக்காமல் பிளெயினாக இருக்கிற மாதிரி இருக்கும் தட்டு. ஸோ அந்த டிஃப்ரெண்ட்டு தான் வந்து உங்களுக்கு ரேட்டு. இது வந்து இன்னொரு வெரைட்டியாக வரக்கூடிய அலுமினிய பாத்திரம் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம வந்து கிளாத்தெல்லாம் போட்டு வேக வைக்க வேணாம். இதுலேயுமே நமக்கு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 3 தட்டு கொடுத்துருக்காங்க. இட்லி பாத்திரம் வீடியோ எடுக்கும்போது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒவ்வொரு தட்டு நம்ம எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டணும். இருந்தாலும் ஓவரால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது வந்து 430 ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரவுண்டாக ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க இல்லையா, இந்த அலுமினியத்தில் உங்களுக்கு எல்லா சைஸுமே கிடைக்குது. 715 ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 10 இட்லி, 12, 15 அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இட்லியோட கணக்கு அதுக்கு தகுந்தாப்புல ரேட்டு வந்து வேரி ஆகும். இது வந்து 545 தான். இது வந்து குட்டி ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து அலுமினியத்தில் பார்த்தோம் இல்லையா, சேம் வந்து உங்களுக்கு ஸ்டீல்லையே இந்த மாதிரி கிளாத் போட்டு வேக வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. 9 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங் வந்து ஸ்டீலில் நமக்கு 9 இட்லி ஊற்றுற மாதிரி தான் வரும். அலுமினியத்தில் நமக்கு குட்டி குட்டியாக 6 இட்லி ஊற்றுற மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி மினி இட்லியில் வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இட்லி பாத்திரம் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் பார்க்குறீங்க, வேறு டைப்ஸ் பாருங்கள்.
இது வந்து 770 ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது. இதுக்குமே கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 12 இட்லி 15 இட்லி கிட்ட வரும் தட்டு. உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. நம்ம கிச்சனுக்கு தகுந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்குற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நமக்கு 765 ரூபா ப்ரைஸில் வரக்கூடியது தான். இதுலேயுமே நமக்கு 12 இட்லி கிட்ட ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. ஓவரால் வந்து உங்களுக்கு சைஸஸ் அப்படியே காமிக்கிறேன். அலுமினியமும் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து காமிச்சிருக்கேன். இது கிட்டத்தட்ட 16 இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. அனடை சொல்லுவாங்க இல்லையா, அதில் வரக்கூடியது இட்லி பாட் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அலுமினியத்தில் லைட் வெயிட் கிடைக்கிது. ஹார்ட் அனடை சொல்லக்கூடிய பிராண்டுமே வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே 19 இட்லி ஊற்றுற மாதிரி கிடைக்கிது. இந்த அலுமினியம் நல்லாவே இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும், கனமாக இருக்கும். சீக்கிரம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, லாங் லைஃப் வந்து கொடுக்கும், ஸ்டீல் மாதிரியே. இது வந்து 1095 ரூபாய் கிட்ட வருது. 16 இட்லி கிட்ட ஊற்றலாம். இதில் வந்து ஹோல்ஸ் இருக்கிற மாதிரியும் இருக்கும், நமக்கு பிளெயினாக கூட அப்படியே ஊற்றலாம். இது வந்து 2 in 1, நம்ம வந்து கடாயாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டீமருமே அதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் சிங்கிள் பிளேட்டு தான் இதில் இருந்தது. ஒரு 5 இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. கடாய் டைப்பில் இந்த பிளேட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப்ப கடாய் மாதிரி இருந்தது. ஆனால் ரொம்ப வெயிட்டு கிடையாது, ஒரு மீடியமாக இருந்தது. இட்லி பாத்திரம் வந்து வெயிட் சொல்கிறேன். ஸோ மற்றது வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி இருந்தது. இது வந்து 840 ரூபா ப்ரைஸில் வருது. இது வந்து பெரிய சைஸு. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. நல்லா வந்து 2 தட்டு ஊற்றுற மாதிரி இருக்கும். அந்த பாத்திரம் கூட நீங்கள் வேறு எதுக்காவது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா குழம்பெல்லாம் வைக்கணும் அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிலதில் வந்து இதே இட்லி பாத்திரத்தில் 3 தட்டு கூட வர மாதிரி இருக்கும். இதுவுமே 765 ரூபா ப்ரைஸில் வருது. அதே மாதிரி இந்த மாதிரி பிராண்டு கூட கிடைக்கிது. ஐடியல் பிராண்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக்கில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. இண்டக்ஷன் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு பேஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளாட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாட்டம் கூட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இதில் மினி இட்லி கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஓவரால் வந்து காமிச்சிருப்பேன். பிராண்டுமே காமிச்சிருப்போம், ரேட்டுமே வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த டைப்பில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இட்லி பிளேட்டு, இடியாப்ப பிளேட்டு, தட்டு இட்லி எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லா சைஸுமே கிடைக்கிது. அதாவது 3 பிளேட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 300-400 ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். 5 பிளேட்டு, 7 பிளேட் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. இது 425 ரூபா தான். 4 பிளேட் வரா மாதிரி இருக்குது இடியாப்ப பிளேட்டு. தட்டு இட்லியுமே அழகாக இருந்தது.
புட்டு மேக்கர் இருக்குது. எல்லா விதமான பாத்திர வகைகளும் வச்சுருக்காங்க. நம்ம தனித்தனி வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். பிராஸுமே நம்ம வந்து தனியாக இந்த ஷாப்பில் வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம். லிங்க் எல்லாமே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து 345 ரூபா ப்ரைஸில் வரக்கூடிய மினி இட்லி வந்து பார்க்குறீங்க. ஃபுல்லாக வந்து செட்டாக இருக்கும். இட்லி தட்டு தான் இது. நீங்கள் நான் சொல்கிறது இட்லி தட்டு மட்டும் தான் 345 ரூபாய்க்கு தராங்க. நீங்கள் இட்லி பாத்திரம்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு இடியாப்ப பிளேட் வந்து உங்களுக்கு 3 செட்டு 4 செட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயே மினி இட்லி பிளேட்டுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 455 ரூபா. சாரி, அது வந்து இடியாப்ப பிளேட்டு கிடையாது, ஃபுல்லாகவே வந்து மினி இட்லி பண்ணக்கூடியது தான். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இடியாப்ப புளியிறது அச்சு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுற்றுவாங்க, இந்த டைப்புமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து நிறைய ஷாப்பில் வந்து இருக்காது, இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தட்டு வந்து உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது பாருங்கள். இட்லி எல்லாமே இது 10 இட்லி ஊற்றக்கூடிய இந்த இட்லி பாத்திரம் வந்து உங்களுக்கு 745 ரூபா. ஒரு கடாய் டைப்பில் 2 in 1 வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மங்களம் அப்படிங்கிற பிராண்டில் வந்து நிறைய விதமான பாத்திரம் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வேறு வேறு ஷேப்ஸில் வேணும் அப்படின்னாலும் இட்லி பிளேட் வந்து அவைலபிளாக இருக்குது. 350 ப்ரைஸில் வருது. 3 தட்டு 5 தட்டு அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நார்மல் வந்து உங்களுக்கு விசில் வச்ச மாதிரி வரும் இல்லையா, அந்த இட்லி குக்கர் வந்து பார்க்குறீங்க. 1300 ரேஞ்சில் வருது. ஒரு 5 தட்டுக்கிட்ட வரும். இட்லி பாத்திரத்துலேயே நிறைய விதமான வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விதமான ஐடியா கிடைக்கும். இது வந்து 6 தட்டு வரக்கூடிய இட்லி பாத்திரம். அதே மாதிரி நிறைய பிராண்ட்ஸுமே வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். டிஸ்கவுண்ட் சேலுமே போட்டிருக்காங்க. இது வந்து 1552 ரூபா. எல்லாமே வந்து உங்களுக்கு 6 பிளேட்டு இருக்கிற மாதிரி கலெக்ஷன் வந்து பார்த்துட்ருக்குறீங்க. வேறு வேறு பிராண்டு உங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல ரேட்டு வரும். இது வந்து 986 ரூபா. அதே மாதிரி இட்லி தட்டு கூட நீங்கள் தனித்தனியாக வாங்கிக்கலாம். அந்த மாதிரியும் வச்சுருக்காங்க இவங்க. இது எல்லாமே 6 6 பிளேட் மட்டும் வரா மாதிரி, இட்லி பாத்திரம் கிடையாது, வெறும் பிளேட்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். இது எல்லாமே வெறும் தட்டுங்க இருக்கிற மாதிரி. ஹோட்டலுக்கு தேவையானது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் ஹோட்டல் வச்சுருக்கீங்க, இல்லை வீட்டில் வந்து சமைச்சு கொடுக்குறீங்க, சின்னதாக வீட்டில் வந்து டிஃபன் கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா பெரிய பெரிய சைஸ்லேயுமே இட்லி பாத்திரம் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அலுமினிய பாத்திரம், பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே கூட இங்கே வச்சுருக்காங்க.
ஸோ நம்ம சேனலில் எப்போவுமே தனித்தனியான வீடியோஸ் தான் வரும். அந்த விதத்தில் இன்றைக்கி ரத்னா ஸ்டோரில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம், இட்லி பிளேட்ஸ் வந்து பார்த்துட்ருக்குறோம். இதெல்லாம் பிளேட் வந்து உங்களுக்கு தனியாக வாங்கிக்கலாம். ஒரு 50, 60, 90 அந்த ப்ரைஸில் தான் வருது. ஸ்டீமருமே நம்ம வந்து பிளேட் வந்து தனியாக எடுத்துக்கலாம். வேறு வேறு ஷேப்ஸ்லேயுமே கிடைக்கிது, சைஸஸுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.